Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக ஆய்வாளர் மருத்துவர் kantharaj அவர்கள். ஐயா வணக்கம். thiruparankundram அப்படிங்கிறது எனக்கு சின்ன வயசுங்கிறது உங்களுக்கு எல்லாம் தெரிந்த மலை. thiruparankundram தெரியாதவங்க தமிழ்நாட்டில் யாரும் இருக்க மாட்டாங்க. முருக பக்தர்களை தாண்டி தமிழர்கள் அனைவருக்கும் தெரிஞ்ச ஒரு மலை மதுரை thiruparankundram அப்படிங்கிறது. அது பக்கத்துல ஒரு தர்கா, சிக்கந்தர் ஷா அப்படிங்கிற ஒருத்தருடைய, அங்க மதுரை மன்னரா இருந்தாருங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த சிக்கந்தருங்கிறவர் அங்க ஒரு அந்த பதிமூணாம் பதினான்காம் நூற்றாண்டு காலத்தில் மதுரையை ஆட்சி செய்த சுல்தானிய மன்னர்களில் ஒருவருங்கிற மாதிரியான ஒரு கருத்து இருக்கு. அது சிக்கந்தர் அவருக்கு பேர்ல தர்கா ஒன்று இருக்கு அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். இப்ப ஆர்எஸ்எஸ், இந்து முன்னணி, ஹெச் ராஜா, வானதி சீனிவாசன், அண்ணாமலை போன்றவர்கள்லாம் ஒரு இந்துக்களுக்கு மிகப்பெரிய அநீதி இழைக்கப்பட்டுடுச்சு. அங்க தர்கா இருக்கு, அங்க ஆடு கோழியெல்லாம் இது பண்றாங்க, அந்த முருகன் மலையினுடைய புனிதம் கெட்டு போயிருச்சு. மிகப்பெரிய போராட்டம் நடந்து இப்ப ரெண்டு நாளா நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போட்டு ஒரு பெரிய கலவர சூழல் மாதிரியான ஒரு நிலை இருக்கு. இது எப்படி பாக்குறீங்க? இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நீங்க பாத்திருக்கீங்களா
ஒரு மத கலவரத்தை உண்டாக்கணும்னு அவங்களும் காலாகாலமா முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க, இந்தியா முழுக்க.
தமிழ்நாட்டுல?
சோகம்தான். இப்போ காந்தியனுடைய கொலையில மாட்டினவன் கோட்ஸே. கோட்ஸே கையில வந்து அப்துல்லான்னு என்னமோ பச்சை குத்திக்கிட்டு இருந்தான். கோட்ஸே என்ன பிளான் பண்ணான்னா, தான் காந்தியை சுட்ட உடனே மக்கள்லாம் சேர்ந்து தன்னை அடிச்சு கொண்டுடுவாங்க. கொண்டுட்ட பிறகு பார்த்தாக்கா கையில அப்துல்லான்றது முஸ்லீம் தான் கொன்னாங்கிறது வந்து உடனடியாக வரும். ஒரு முஸ்லீம் இந்து முஸ்லீம் கலவரம் ஒன்று உண்டாகி நாடே பத்தி எரியும் அப்படிங்கிறதெல்லாம் கணக்கு. ஆனா அன்னைக்கு இருந்த அந்த மக்கள் என்ன பண்ணாங்கன்னு தெரியல. இவன் சுட்டான், மக்கள் பேசாம இருந்துட்டாங்க, ஒருத்தர் ஒன்றும் பண்ணல. ஒரு ஆள் போய் குட்ரா துப்பாக்கினாரு, அவன் கொடுத்து விட்டான், பிடிச்சிட்டாங்க, உயிரோட பிடிச்சிட்டாங்க. ஆர்எஸ்எஸ் எதிர்பார்க்கல, சாவர்கர் அதை எதிர்பார்க்கல. பிடிச்சிட்டு பார்த்தாக்கா கையில பச்சை குத்திருக்கான். மவுண்ட் பேட்டன் தான் அன்னைக்கு வைஸ்ராய். கிளீனா ரேடியோவில் அனௌன்ஸ் பண்ணிட்டாரு, Gandhi was shot dead by Hindu Iyengar.
ஓ, ஐயங்காரனே சொல்லிட்டாங்களா?
அப்படியே சொன்னார், ஹிந்து ஐயங்கார் நத்துராம் கோட்சே அப்படின்னு அப்படியே ரேடியோவில் அனௌன்ஸ் பண்ணிட்டார்.
மவுண்ட் பேட்டன் அப்படியே சொன்னாரு. ஆ
ஒண்ணுமே பண்ண முடியல அவங்களால, ஒண்ணுமே பண்ண முடியல. இல்லாட்டி போனா காந்தி இறந்த உடனே மிகப்பெரிய மத கலவரம் உண்டு உண்டாகி இருக்கணும், வரல. அன்னை அந்த மாதிரி ஆட்கள் அவங்க, அந்த மாதிரி ஆட்கள். இது வந்து எந்த காலத்துல இருந்தோ இருக்குது. அப்படி பார்த்தா மதுரையில சித்திரை திருவிழா நடக்குது.
ஆமா, வருஷம் வருஷம் நடக்கும்.
அழகர் வந்து எடுத்துக்கிட்டு வர்றாங்க, ஆத்துல இறங்குறாங்க.
ம்
பெருமாள் கோயில் திருமணம் நடக்க போகுது. இவர் வர்றாரு, அழகர் பெருமாள் வர்றாரு அந்த கல்யாணத்தை நடத்துறதுக்கு. வர்றதுக்குள்ளார அந்த ஆத்துல அவர் இறங்கும் போது கல்யாணம் ஆயிடுது. கல்யாணம் ஆயிட்டோன்னு அழகர் கோவிச்சுக்கிட்டு அங்கிருந்து போயிடுறாரு, வராமையே போயிடுறாரு. அதுல என்னென்ன விஷயம் இருக்கு தெரியுங்களா? மதுரை வந்து சைவருடைய ஊர், மீனாட்சி சுந்தரேஸ்வரர் சைவருடைய ஊர். திருமல நாயக்கன் காலத்துல வைணவத்தை அங்க கொண்டு வரணும்னு சொல்லி பெருமாளா இருக்கிற அழகரை மதுரைக்குள்ளார கொண்டு வரதுக்கு பார்த்தான். சைவர்களை அலோவ் பண்ணல. அலோவ் பண்ணலன்ன உடனே இந்த கதையை சொல்லிவிட்டான். அந்த அழகர் வந்து அந்த பெருமாள் வந்து உள்ள போக வந்து மக்கள் எதிர்த்ததுனால அவர் வந்து சிவ சிவன் சுந்தரேஸ்வரர் சீக்கிரமா கல்யாணம் பண்ணிட்டாருன்னு கோவிச்சுக்கிட்டு அவர் திரும்பி போற மாதிரி இருப்பார். எங்க போகுது தெரியுமா? வைகையில இறங்கி அழகர் அங்கிருந்து போற வீடு துலுக்க நாச்சியாருங்கிற வீட்டுக்கு போகுது. முஸ்லீம். ஏன்னா திருமல நாயக்கன் ஹிந்துவா இருந்தாலும் சனாதனவாதத்தை சேர்ந்தவனாக இருந்தாலும் அவன் தான் இந்த திருவிழாக்கள்லாம் கொண்டு வந்தவன். திருமல நாயக்கனுடைய ஆட்சி காலத்துல தான் மதுரையில திருவிழாக்கள் வருது. இந்த ச சித்திரை திருவிழாலாம் அவன் தான் உண்டாக்குனான். இவன் வந்து ஒரு முஸ்லீம் பெண்ணை வந்து திருமணம் பண்ணிக்கிட்டான். அவளுக்கு ம இது மரியாதை கொடுக்கணுங்கிறதுக்காக அழகர் வந்து ஆத்துல இறங்கி கோவிச்சுக்கிட்டு அவர் போறது வந்து துலுக்க நாச்சியார் வீட்டுக்கு, முஸ்லீம் வீட்டுக்கு தான் போறாரு. வானதி சீனிவாசன் எச் ராஜாவெல்லாம் போய் அதை தடுக்கலாமே, சித்திரை திருவிழாவை தடுக்கலாமே.
இப்படி தடுத்தா உண்மையிலே கலவரம் நடக்கும்.
இன்னொரு க இது கதையை முடிச்சிடற கொஞ்சம் கேளுங்க.
ஆ.
திருமல நாயக்கன் வந்து கடைசியில் கொல்லப்படுகிறார். ஒரு துலுக்க நாச்சியாரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு முஸ்லீம்களுக்கு அங்கே இடம் கொடுத்தது மாத்திரம் இல்லாம கடைசி காலத்துல ஒரு கிறிஸ்தவ பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டான். அந்த கிறிஸ்தவ அரசி வீட்டுல இருந்து வரும்போது தான் வழியில அவனை கொன்னுடுறாங்க. சனாதனத்துக்கு எகேன்ஸ்டா போறான் அப்படின்னு. அப்படிதான் அவன் கொல்லப்படுகிறான், அப்படிதான் அவனுடைய மரணம் நடக்குது. இதையெல்லாம் வச்சு இது பண்ணும்போது சித்திரை ஆ அதான் அதான் அப்படிதான் அப்படிதான்.
ஓ, அன்று இருந்த சனாதனிகள் தான் கொலை செய்யறாங்க. ஓ, நாயக்கரும் அப்படிதான், சனாதனிகளாக தான் கொலை செய்யப்படுறாரு.
அதனால இது இந்த வானதி சீனிவாசன் எச் ராஜா போன்றவர்கள் சித்திரை திருவிழாவின் நடத்த நிறுத்தணும். துலுக்க நாச்சியார் வீட்டுக்கு போகாம தடுக்கணும். சித்திரை திருவிழாவில் வந்து ஆத்தங்கரையை தா ஆத்தை தாண்டி பெருமாள் உள்ள வர்றதுக்கு அவங்க போராடணும். அந்த மலை மேல அது இருக்குது. அழகர் கோயில் எங்க இருக்கு தெரியுமில்ல? இன்னொரு படை வீடான வந்து பழமுதிர் சோலை.
ஆமா, பழமுதிர்ச்சோலை.
பழமுதிர் சோலை மலை மேல இருக்குது. கீழே என்னத்துக்கு பெருமாளை வைக்கிற நீ? வைணவ கோயிலை என்னத்துக்கு வைக்கிற? சிவத்தலத்துல எப்படி வேதங்களால் சொல்லப்படாத பெரு முருகனுடைய கோயில் இருக்கிற இடத்துல வேதங்களால் உருவாக்கப்பட்ட பெருமாள் கோயில் ஏன் வந்தது? என்ன போன்ற முருக பக்தர்களுக்கு அது வேதனை இல்லையா? அந்த கோயிலை இடி, அதை இடிக்கலாம். இதுக்கு வானதி சீனிவாசன், எச் ராஜா போன்றவர்கள்லாம் போராட்டம் வரும் போராட்டம். இல்லாட்டி இந்த போராட்டத்தை நம்ம நடத்துவோம். அழகர் கோயிலையும் இடியுங்க, அந்த மா தர்காவையும் இடியுங்க. ஐயப்பன் கோயிலுக்கு போற வழியில பாபர் சாமின்னு இருக்குதுங்க, முஸ்லீம். அங்கதான் பேட்டை துள்ளணும் ஃபர்ஸ்ட். பேட்டை துள்ளிட்டு அந்த முஸ்லீம் வணங்கிட்டு தான் நீங்க அடுத்த அப்படி போகணும். அந்த ஐயப்பன் கோயிலை மூடுங்க. வானதி சீனிவாசனும் எச் ராஜாவும் போராட்டம் நடத்தும் பண்ணுங்க.
பல இடங்கள்ல இருக்குதுங்க. முஸ்லிம்கள் இது மற்ற மதங்களுடைய இதெல்லாம் இருந்து இருக்குது. அதை வேணா நீங்க ஒன்றும் பண்ண முடியாது. வாரணாசி இந்துக்களுடைய புனித ஸ்தலம். காசி விஸ்வநாதர் ஆலயம், இந்துவா பிறக்கிறவன் அந்த விஸ்வநாதரை தரிசிச்சு தான் உங்களுக்கு புண்ணியம். அந்த விஸ்வநாதர் ஆலயம் ஒரு சந்துக்குள்ளார இருக்குது. அந்த சந்துக்குள்ளார போனீங்கன்னா அது ஒரு க கிணறு மாதிரி இருக்கும். அந்த கிணத்துக்குள்ளார இறங்குனீங்கன்னா அது கீழே வந்து லிங்கம் இருக்கும். அதை நீங்கள் பூஜை பண்ணலாம். அதை தான் அதை அதை ஒட்டிக்கிட்டு பக்கத்தில் ஒரு சர்ச்சு, ஒரு மசூதி, மிகப்பெரிய மசூதி, அவ்வளோ பெரிய மசூதி. அதுக்கு பக்கத்தில் ஒரு சர்ச்சு. என்னன்னா பௌத்த மதம் வந்து பெருசாக வளர்ந்த இடம் வந்து காசி. அங்கதான் புத்தருடைய பிரச்சாரங்கள்லாம் நடக்குது. அந்த இதை வந்து புத்த மதத்தினுடைய சின்னங்கள் அசோக ஸ்தூபி அங்கதான் இருக்குது.
ம்.
அதையெல்லாம் இடிச்சு உடைச்சிட்டு அந்த அந்த பௌத்த மதத்தினுடைய அடையாளங்களை எல்லாம் அழிச்சிட்டு அங்க வந்து விஸ்வநாதர் ஆலயத்தை வைக்கிறாங்க. பின்னாடி வந்த முக முகலாயர்கள் ஏன்னா பௌத்த மதத்தை ஒழிச்சிட்டு நீ உன் மதத்தை கொண்டு வருவியா, உன் மதத்தை ஒழிச்சிட்டு நான் கொண்டு வருவேன்னு சொல்லி அவன் சர்ச்சு கட்டினான், அது மசூதி கட்டினான். பின்னாடி வந்த வெள்ளையர்கள் என்ன, நீ எவனுக்கும் சம்பந்தமான இடத்துல உங்க சம்பந்தப்படாத உங்க மதத்தை கொண்டு வைக்கிறேன்னு என் மதத்தை கொண்டு வைக்கிறேன்னு அவன் வச்சான். என்ன பண்ணிட்டீங்க? இந்துக்களின் புனித ஸ்தலம் சொல்ற இடத்துலயே நீ மாட்டிக்கிட்டியே. ராமேஸ்வரம் என்னங்க, பல இடங்கள்ல முஸ்லீம் தர்காக்கள் இருக்குது.
ஆமா ஆமா, அது முஸ்லீம்களே அதிகம் தானே.
அப்துல் கலாம் பிறந்த ஊரே அதுதான். முஸ்லீம்கள் தான் மிக அதிகம் அங்க.
மருது பாண்டியர் நிறைய தர்கா பள்ளிவாசல் கட்டி தந்திருக்காரு.
வேலு நாச்சியார் வந்து உருது பேசுனாங்க. ஹைதர் அலி கிட்ட போய் உருது பேசிதான் அவன் ஆடி போயிட்டான்.
ஹைதர் அலி தா மகன் கிட்ட இது உங்க அத்தைன்னு சொல்லி அறிமுகப்படுத்துறாரு.
ஆஹ் அதனாலதான் அவன் வந்து படை படையெல்லாம் கொடுக்குறான். வெள்ளைக்காரர்களை அடிச்சு விரட்டியவர்கள் ரெண்டே மன்னர்கள் தானே இந்தியா வரலாற்றிலேயே. ஒன்று வந்து வேலு நாச்சியார், இன்னொன்று வந்து ஹைதர் அலி திப்பு சுல்தான். இவங்க தவிர வேற யாரு வெள்ளையர்களை ஏற்று ஜெயிச்சவங்க யாருமே கிடையாது. இந்த இந்த நிமிஷம் ஒன்றும் கிடையாது. அவனா போயிட்டான், போராடவே இல்லை. அவனா தானே
ரத்தமின்றி சத்தமின்றி கிடைச்சு.
போராட்டத்துல தோக்கடிச்ச வந்து இப்போ பிரிட்டிஷ்காரர்களை எதிர்த்து போராடி வெற்றி பெற்றவர்கள் ரெண்டே பேர் தான் இந்திய வரலாற்றுல, வேலு நாச்சியார், ஹைதர் அலி, அவ்வளோ. மற்றபடி அவனா போயிட்டான். இதெல்லாம் வந்து கேட்கணும், இதெல்லாம் கேட்கணும். நீங்க ஒரு தடவை தேசபக்தி இல்லாதவன்னு சொல்லுவாங்க. ஐக்கிய நாடுகள் சபையில வந்து பூட்டோ வந்து அதனுடைய உறுப்பினராக இதை பாக்கிய பாகிஸ்தானுடைய பிரதிநிதியா இருந்து பேசும்போது, இந்தியான்னு சொல்றியே, அந்த இந்திய நாட்டுக்கு வரலாறை கொடுத்தவர்களே முகலாயர்கள் தான். வாய மூடிட்டு தான் உட்காந்து, உனக்கு ஏதுரா வரலாறுன்னாரு. பாபர் வர்றவர்களும் உனக்கு ஏது வரலாறுன்னாரு. தென்னிந்தியாவை பத்தி அவருக்கு தெரியாது.
அந்த காலத்துல அப்படித்தாங்க. அலெக்சாண்டர் அப்படிதான் ஏமாந்துட்டான், வரலாறு தெரியாம ஏமாந்துட்டான். அவன் மிளகு ஏலக்காயும் லவங்கமும் கிடைக்கிறது வந்து வட இந்தியான்னு உடனே இப்ப சிந்து நதி கரையில இருக்கிற ஊரு நினைச்சிட்டு வந்துட்டான். அங்க இல்லடா அதுன்னு தெரிஞ்ச பிறகு தான் வாஸ்கோடகாமா வர்றவர்களும் கொலம்பஸ் அதுக்கு ட்ரை பண்ணி எங்கே போயிட்டான்றது. இதெல்லாம் எதுக்கு சொல்றேன்னா, இந்த போராட்டம் நியாயம் என்றாலும் இதுக்கெல்லாம் போராடுக்கு நாங்களும் வந்து சேர்றோம். அங்க பார்க்க.
எங்க முருக பக்தர்களுக்கு ஏற்கனவே மனம் புண்படுற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குங்கிறீங்க. இது புண்படலை, இதுக்கு
ஆமா, அழகர் கோயில் இது பழமுதிர் சோலை இருக்கிற இடத்துல பெருமாளை ஏன் கொண்டு வந்த நீ? ஏன் உன் கடவுளை திணிச்ச? எத்தனை பேர் அழகர் கோயிலுக்கு வர்றோம், எத்தனை பேர் பழமுதிர் சோலைக்கு போறோம்? நூபுர கங்கைன்னு அங்க எல்லாம் இருக்குது இல்லை. அடுபுற அறுபடை வீட்டுல ஒரு க இடம் இல்லை. வள்ளி தெய்வானையுடன் அமர் சோலை எங்கள் த கன்னித்தமிழ் விளையாடும் பழமுதிர் சோலைன்னு பாட்டு இருக்கு.
முருக்க முருகனுக்கான இது கௌமாரம் தான்.
முருக வள்ளி தெய்வானோட கழுகாசல காட்சி, வள்ளி தெய்வானோட அவன் காட்சி அளிக்கிறது ஒரே இடம் வந்து பழமுதிர் சோலை.
மதுரையில தான் ரெண்டு அறுபடை வீடு இருக்கோ,
அவ மூணு பழனி இன்னைக்கு மாறி போச்சு, திண்டுக்கல்லுக்குன்னு போயிடுச்சு. பழைய மதுரைன்னு எடுத்தீங்கன்னா பழனி, thiruparankundram, பழமுதிர் சோலை மூணு அறுபடை வீடு அங்கத்தான்.
ஒரு ஊர்லயே.
கும்பகோணத்துல வந்து சுவாமி மலை, திருத்தணியில வந்து இது, இன்னொன்று வந்து இது திருச்செந்தூர்.
திருச்செ திருச்செந்தூர் ம் ம் ம்
திருச்செந்தூர் அதுவும் மதுரை தான். மதுரையுடைய ஊருக்கு கொஞ்சம் தெற்கு பகுதி.
ஆமா, பாண்டியர்கள் முத்து குளிக்கிற இடம் தூத்துக்குடி தானே.
ஆக நாலு இடங்கள் திருச்செந்தூர், திருத்தணி, தென் மாவட்டம், தென் மாவட்டத்தில் தான் இருக்கு.
தென் மாவட்டம் தான், தென் மாவட்டங்கள் தான்.
அறுபடை வீட்டில் வந்து நாலு அங்கே இருக்குது. ஒன்று வந்து கும்பகோணத்தில், அதுவும் தென் மாவட்டமாக தான் எடுத்துக்கணும்.
கடைமடை பகுதி திருத்தணி தான் கொஞ்சம் எல்லைக்கு போயிருச்சு, பார்டர் ஆந்திரா பார்டர் போயிருச்சு.
திருத்தணி ஒன்று தான் இதில்.
அப்ப இப்ப முருகன் க கோவிலோட புனிதம் கெட்டு போச்சுன்னு எச் ராஜா வந்து டென்ஷன் ஆயிருக்காரு. எங்க எங்க முருகன் அந்த மத அந்த மலையை வந்து சிக்கந்தர் மலைன்னு ஆக்குறீங்க, பச்சை பெயிண்ட் அடிக்க பாக்குறீங்களா அப்படின்னு கேக்குறாரு.
பெரியாருக்கு காவி பெயிண்ட் அடிச்ச மாதிரி தான், வள்ளுவருக்கு காவி பெயிண்ட் அடிச்ச மாதிரி தான் அவங்க பச்சை பெயிண்ட் அடிக்கிறாங்க. என்ன தப்பு? அவ்வளோ. இப்போ என்னுடைய கேள்வி, அறுபடை வீடு இருக்கிற பழமுதிர் சோலையில பெருமாள் கோயில் எதுக்கு? பெருமாளுக்கும் அந்த முருகனுக்கும் என்ன சம்பந்தம்? எப்படி காட்டலாம்? அதை இடி. அதுவும் அப்போ வந்தது தானே, அதுவும் அப்போ வந்தது தானே. அதை இடி. ஐயப்பன் கோயில்ல வந்து வாபர் சாமியை இடி,
ஐயப்ப பக்தர்களே ஒத்துக்க மாட்டாங்களே.
அது தெரியாது. ஓ இது பிரகாரம் இடி. வாபர் கோயில கும்பிடக்கூடாது, போய் தடு. ஓ, தைரியம் இருக்கா? தைரியம் இருக்கா? தடு.
இல்ல இப்ப இப்படி ஒரு விஷயத்த கோர்ட்டே கேட்க இத்த இத்தனையான
ஸோ சித்திர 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 திருவிழாவில் அழகர் வந்து துலுக்க நாச்சியார் வீட்டுக்கு போகக்கூடாது, அதை தடு தடு தடு, அதை தடு.
போகக்கூடாது அப்படின்னு எச் ராஜா சொல்லணும்.
அன்னைக்கு அந்த அழகர் அந்த அழகருக்கு பல்லக்கை எடுத்துட்டு போகும்போது நின்று அந்த பல்லக்கை போக விடாம தடு. நாங்களும் வர்றோம், பார்ப்போம்.
இது ஒரு முஸ்லீம், இது எப்படி போகலாம் அப்படின்னு.
ம் போகலாம், கேட்போம், கேட்க வா.
அது கள்ளழகருங்கிறதே ஒரு மத நல்லிணக்க விழா மாதிரி தான் நடக்குது அங்க மதுரையில. கள்ளழகர்கள் எல்லா மத நண்பர்களும் சேர்ந்து கொண்டாடக்கூடிய நிகழ்வாக தானே இருக்கு.
ஆமாங்க, வைகாத்தை தாண்டி மதுரைக்குள்ளார போகலையே கள்ளழகர்.
வைகை வடத்தை வைகை வடகரையோட நின்றாரு அவர்.
எத்தனை அசிங்கமான க வைகையோ அப்படியே நின்று போகுது.
தென்கரை
ஆத்து ஆத்தங்கரை தாண்டாதான் மதுரை, ஆத்த தாண்டலையே.
அந்த பிரிட்ஜு பிரிட்ஜோட நின்றாரு.
வைணவ சாமி உள்ள வரக்கூடாது, அவ்வளவுதான். தடுத்துட்டாங்க சைவர்கள்.
ஓ, மதுரைங்கிறது சைவ அந்த தாக்கம் செலுத்தப்பட்டது.
அது வரையிலும் மீனாட்சிக்கு வந்து மூணு மார்புகள் இருக்குங்க. இந்த நிகழ்ச்சிக்கு பிறகுதான் அது ஒரு மார்பு மறைஞ்சு ரெண்டு மார்பா மாறுது. திரு மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு எதிர்த்தாப்படி இருக்கிற அந்த இதுல அந்த மண்டபத்துல பாத்தீங்கன்னா அந்த கடையெல்லாம் இருக்குது. அந்த கடையில பாத்தீங்கன்னா அந்த மூணு மார்போட இருக்கிற சிலையை நீங்க போய் பார்க்கலாம்.
மீனாட்சிங்கிறது வைணவத்துல வர மாட்டாங்களா? சுந்தரேஸ்வரர் மீ
இல்லையே, அம்மன் வழிபாடே கிடையாது. உங்களுக்கு பெண்கள் இழிபிறவிகள் இல்லை. சனாதன இது பிரகாரம் பெண்கள் இழிபிறவிகள்.
தமிழர் வழிபாட்டுல தான் பெண்கள் உண்டு.
பெண்களுங்கிறது வேற, எல்லா மதத்திலையும் பெண்கள் உண்டு. சனாதனத்துல பெண்கள் இழிபிறவிகள், கேவலமானவர்கள், சபிக்கப்பட்டவர்கள், அவ்வளவுதான். அவங்களுக்கு அவங்களுக்கு மரியாதையே கிடையாது. மகிஷாசுர மர்த்தினிலாம் எங்க வேதத்துல இருக்கா? எத்தனை மாரியம்மன் இருக்குதா வேதத்துல? மாரியம்மன் பண்டிகை தமிழ்நாட்டை எவ்வளவு பிரமாதமா கொண்டாடப்படும்.
எசக்கி அதெல்லாம் கிடையாது. எசக்கி அம்மன்,
யாரு அந்த பேரே கிடையாது. முருகனோ சிவபெருமானோ அம்மன் வழிபாடோ எதுவுமே சனாதனத்துல கிடையாது.
சிவன் அவங்க கடவுள் இல்லையா? ருத்ரன். ருத்ரன்
ருத்ரன்ற பேர் ஒருவேளை சிவனாக இருக்கலாம் தான், ஒரு வேளை சிவனாக இருக்கலாம்.
ஓஹோ, சிவன்கிறது அப்ப தமிழர்களுடைய இதுதான்.
எல்லாம் கம்ப்ளீட்.
அங்க வட இந்தியால இப்ப யார்? பெருமாள் மட்டும் தானா?
பெருமாள் மட்டும்தான்.
ஓகே.
ஆனா ஏன் சிவபெருமானை தாண்டி அவங்களால எதுவும் செய்ய முடியல.
இல்லையா? ஆனா வட இந்தியாலையும் சிவனை கொண்டாடுறாங்களே, மகா சிவராத்திரி, லார்டு சிவா.
அததான் அவங்களால த உட ஒண்ணு தவிர்க்க முடியல. ராமாயணமே என்ன சொல்றான், ராமேஸ்வரங்கிற பேரை ஏன் வருது? ராவணன் வந்து சிவபக்தன். அந்த சிவனை சிவனை நான் வந்து ஆஹ் இது பண்ணிட்டோம் அப்படிங்கிற பயத்துல ராமனே வந்து லிங்கத்தை வச்சு வழிபடுறான். இப்ப கூட அந்த சீரியல் போடுறாங்க. சிவபெருமான் தான் ராமனை காப்பாத்துறாருன்னு அந்த சீரியலை காட்டிக்கிட்டே வர்றாங்க, பார்த்துக்கிட்டு தான் இருக்கு தினம். சிவபெருமான் இல்லைன்னா ராமன் இல்லை, ஒண்ணுமே இல்லை. அதை அதாவது அந்த ராமாயணங்கிற பேர்ல அவங்க போட்ட போது எனக்கு கொஞ்சம் கோபமா இருந்தது. என்னடா திராவிட இயக்கத்தை சேர்ந்த ஒரு சேனல் இப்படி போடுறாங்க. கடைசியில பார்த்தா ராம கையாலாக சொன்னதான் கடைசி விட்டு நின்றுட்டு.
அப்படியா? அந்த டிவியில போடுறதா?
ஆமா, அந்த அந்த சேனல்ல அப்படித்தான் வரும்.
ஆ.
என்கிட்ட வந்து கேட்டாங்க, இது என்னங்க பெருமாள் பக்தர்கள்லாம் இழிவுபடுத்துற மாதிரி இருக்குது, சிவபெருமான் இல்லைன்னா ஒண்ணு நடக்கும், ராவணன் சாவ நம்முடைய பக்தனை நம்ம நீங்கள் எப்படி இது பண்ணலான்னும் போது ராவணன் தவறான வழியில் போகிறான், அதனால அவனுக்கு நம்ம வந்து அவனை காப்பாற்ற முடியாது, அவனை இது பண்ணிட்டோம் அப்படின்றார். சிவபெருமான இது பண்றதை கை விடுறதுனாலதான் ராவணன் சாவறான்.
சைவத்தை மேம்படுத்தி தான் கடைசியில் முடியுது.
சிவபெருமான் இல்லைன்னா ராமாயணமே இல்லைங்கிறார். டைட்டிலே அதை காட்டுறாங்க, லிங்கத்தை வச்சு பூஜை பண்றான் ராமன்.
ம். அந்த இடத்துலயே வைணவம் தோத்துருச்சு. அப்ப சைவம் மேலோங்கிற ஒரு இலக்கியம் ஆயிடுச்சு.
முடிஞ்சு போச்சு, வைணவம் காலி. இது இது என்னன்னாக்கா மோடிக்கு அர்ப்பணம். ராமர் இல்லை என்றால் சுதந்திரமே கிடைச்சிருக்கான்னு சொல்ற அந்த ராம யாரை கும்பிட்டாங்கிறத இதுல காட்டு. வேதங்களால் சொல்லப்படாத சிவபெருமான்.
இப்ப இந்த thiruparankundram மலையை சுற்றி இந்து முன்னணி, இந்து மக்கள் கட்சியெல்லாம் ஆர்ப்பாட்டம், தடையை கைதை மீறி ஆர்ப்பாட்டம், தடையை மீறி ஆர்ப்பாட்டம்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது எந்த அடுத்த கட்டம் எப்படி போகும்?
அவ்வளவுதான். கொஞ்ச நாள் அவங்க கிட்ட இருக்கிற ஒரு பதினஞ்சு இருபது பேர் தான். எவ்வளவு நாளைக்கு காசு கொடுத்து போராட்டத்தை நடத்தணும்?
இல்லை, அவங்க பாஜகவினர் சொல்றாங்க, கம்யூனிஸ்ட் கட்சி ஆளுகின்ற மேற்கு வங்கம், கேரளாவில் கூட இந்து மக்களுக்கு அந்த கடவுளை தரிசிக்க இந்த மாதிரிலாம் தடை கிடையாது. இங்க பாருங்க, தைப்பூசம் இந்த மாதிரி காலகட்டத்தில் இப்போ முருகன் மலையில நூத்தி நாற்பது நாள் தடை போட்டிருக்கிறாங்க, இந்துக்களுக்கு எதிராக இருக்கிறாங்க.
அது யாரு தடுக்கிறது? போராட்டத்தை நடத்துறது யாரு? நீ தானே நடத்துற. நீ பேசாம இருந்தா அவன் கும்பிட்டுக்கிட்டு தானே இருந்தான். போன வருஷம் கும்பிட்டான்ல, அப்பவும் தானே தர்கா இருந்தது. அதுக்கு முந்தின வருஷம் கும்பிட்டால அப்பவும் தானே தர்கா இருந்தது. இப்போ எலெக்ஷன் கிட்ட வருதுன்னு உனக்கு சாமி மேல பக்தி வந்துருச்சா? ஆக நீ யாரு? சாமியை வச்சு புழைக்கிறவங்கிறத ப்ரூவ் பண்ணிட்டல்ல. அதை தானே திராவிடம் சொல்லிச்சு. சாமிங்கிற பேர்ல ஒரு கூட்டம் பொழப்பு நடத்திக்கிட்டு விடாதேன்னு. அது வெளி நான் பெரியார் சொன்னது இன்னைக்கு வெளிப்படையா வெளியே வந்துருச்சு. சாமி அவன் கும்பிட்றதுக்காக வச்சுக்கல, பொழப்புக்காக வச்சிருக்கான்.
கடவுள் பக்திலாம் கிடையாது அவங்களுக்கு.
ஆமா, இதுல அரசியல் ஆதாயம் கிடைக்குதுன்னா சாமியும் விற்பாங்கிறதுக்கு இது ஒரு இந்த போராட்டம் ஒரு
இப்போ அண்ணாமலை போன்றவர்கள் அடுத்த கட்டம் என்ன பண்ணுவாங்க? ஏதோ ஆட்கள் எல்லாம் இறக்கி போராட போறதா சொல்றாங்க அண்ணாமலை.
இன்னும் ஒன்று உண்மையை சொல்ல போனா அண்ணாமலைக்கு எதிரான போராட்டம் தான். ஏன்னா அண்ணாமலையை நீக்குவாங்கன்னு எதிர்பார்த்தாங்க, இது வரலும் நீக்கலை. இவங்களும் என்னென்னமோ பண்ணி பார்த்தாங்க. இந்த இந்த அம்மாவை ஏதோ ட்ரை பண்ணிச்சு. அவர் எச் ராஜாவும் பொழப்புக்கு என்ன பண்ணுவார் பாவம், அலெக்சாண்டர் தோத்து போன புருஷோத்தம் மாதிரி அவர் ஆயிட்டாரு. சோத்துக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அவருக்கு ஒரு மறுவாழ்வு கிடைக்கணும் போடுவாங்கன்னு பார்த்தாரு, ஒன்றும் நடக்கலை. சரி, இது மாதிரி ஒரு போராட்டம் நடத்தி பார்ப்போம்.
அப்ப முருகனுக்கு ஆதரவா இல்லை அது.
முருகனுக்கு ஆதரவு இல்லை. என்ன அண்ணாமலையை வச்சு வெளியே அனுப்ப மாட்டேங்கிற, அண்ணாமலை இந்த போராட்டம் நாங்கள் இதெல்லாம் பண்ணியிருக்கோமே, எங்களுக்கு ஏதாவது பண்ணக்கூடாதான்னு சொல்லி அமித்ஷா கிட்ட வேண்டுகோள் விடுறோம்.
ஆனால்
பாருங்க, நாங்கள் போராட்டம் நடத்தி நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு கொண்டு வர்ற அளவுக்கு நாங்கள் பண்ணியிருக்கோம், நீங்கள் யோசிக்க கூடாதான்றாங்க. பார்க்கலாம்.
ஸோ மதுரையில் ஒரு மதக்கலவர முயற்சிக்கு பிளான் பண்றாங்க. ஆனா உண்மையில பார்த்தா பாஜக உட்கட்சி அரசியல் தான், நடக்காது.
தமிழ்நாட்டில் அது நடக்காதுங்க. ஏங்க, முகலாயர் காலத்துல வந்து அவன் அக்பர்கிட்ட வந்து கா கா காலை பிடிச்சிக்கிட்டு கிடந்தவனுங்க, அவனுக்கு நடத்துகிற போராட்டத்துக்கெல்லாம் மக்கள் போவாங்களா? ஏழு தலைமுறை அவுரங்கசீப் வரலும் இவன் என்ன என்ன பண்ணிவிட்டானுங்க இவனுங்க.
ஏன் அவங்க அமைச்சரவையில இவங்க தானே இருந்தாங்க.
இவன் தானே போய் பொண்ணை கொடுத்து விட்டாங்க.
அவுரங்கசீப்பு, ஷாஜகானு, ஜஹாங்கீர்.
என் என் தங்கச்சி அழகா இருப்பா கட்டிக்கன்னு கொண்டு போய் கொடுத்தாங்க.
ஆஹ்
அப்புறம்
ரஜபுத்திர பெண்கள்ட்டையும் முகலாயர் சம்மந்தம் வச்சுட்டாங்க, பார்ப்பன பெண்கள்ட்டையும் வச்சுக்கிட்டாங்க.
ஜோதிபாய் யாரு? அக்பருடைய மனைவி.
ராஜபுத்திரர் தானே.
ம் அது இதுல அனார்கலி கதையில அதுதானே வரும். சலீம் தானே கேட்கறான், முஸ்லீம் முகலாய மன்னரான அக்பர் ஒரு ராஜபுத்திர ஜோதிபாயை மணந்து கொள்ளலாம், சலீம் என்கிற ஒரு முஸ்லீம் இளவரசன் ஒரு அனார்கலி என்ற ஒரு ஏழை பெண்ணை மணந்து கொள்ளக்கூடாதா அப்படின்னு தான் டயலாக்.
அப்படிதான் கேட்குறாங்க. ஆமா, அக்பர் வாரிசுல கேட்குறாங்க.
ஆ டயலாக் அதுதான் ஒரு கற்பனை கதை. அனார்கலிங்கிற ஒரு கற்பனை கதை, வரலாறு கிடையாது.
ஓ, அனார்கலி சலீம் கற்பனை கலையா? உண்மை கிடையாதா?
அது ஒரு அதாவது ஒரு காதல் கதை. ஒரு முஸ்லீமுடைய ராஜவம்சத்தை சேர்ந்த ஒரு ஏழை பெண்ணை கல்யாணம் பண்ணுறதுக்கு அவன் தடை விதிச்சான். முஸ்லீமா இருந்தாலும் ஒரு முஸ்லீம் பெண்ணை காதலிச்சாலும் அவன் க இது பண்ணாங்கிறதுக்கு அக்பருக்கு உயர்த்தி கொடுக்கறதுக்காக எழுதப்பட்ட கதைகள்ல ஒண்ணு. அதை எழுதணும் நம்ம இதை இதுவன் சனாதனத்தை சேர்ந்த அவன் தான் தோடர்மால் ராஜா மந்திரியா போய் உட்காந்து.
ஓ, அவங்க தான் எழுதியிருக்காங்க. தோடர்மால். பீர்பாலும் பார்ப்பனர் தானா?
பீர்பால் என்ன தெரியாது, ஆனா அவர் முஸ்லீம்.
ஆனா முஸ்லீம் இல்ல நினைக்கிறேன். பீர்பால்
பீர்பால் வந்து முஸ்லீம்.
முஸ்லீம் தானா? அக்பர் பீர்பால் வந்து முஸ்லீம்.
தோடர்மால் வந்து தளபதிகள்ல ஒருத்தன், இவன் தான் போய் இருக்கிறான்.
ஆமா ஆமா, ராஜா தோடர்மால்.
அவன்கிட்ட போய் முதல்ல நின்று இவன் தான். யாருக்கிட்ட இங்க அவன் சண்டைக்கு போனான்? இந்த வடிவேல் கதை தான். இங்க ஒருத்தன் சிக்கி இருக்கிறான், அவனை ஆட்டோவில் போடுறான், கும்பு கும்புன்னு கும்பு இருக்கிறான். அதே மாதிரி தான் இப்ராஹிம் லோடி வந்தான், இவெல்லாம் வந்தானுங்க. கஜினி முகமது வந்தான், முகமது முகமது கோரி வந்தான், எல்லாரும் வந்தானுங்க.
கோரி
ஏன் இங்க ஒரு நாடு ஒருத்தர் ஆளே இல்லாம கிடக்குது வாங்கடான்னு போனோம். அப்புறம் தான் கடைசியில பாபர் வந்தவர், ஆடா இவனுக்கு இப்படி கிடக்குறான்னு நாமளே பிடிச்சிக்கலாம்னு சொல்லி அப்படி வந்தது தானே. எதுக்கிறதுக்கு ஆள் இல்லை. அவன் ஆட்சிக்குள்ள வந்து உட்காந்து.
அவங்க ஃபோன் போட்டு சொல்ற மாதிரி தான்.
அப்புறம் வெள்ளைக்காரர்கள் வந்தாங்க. உடனே அவங்ககிட்ட போய் யாரா ஐம்பத்தி ஆறு ராஜபுத்திர ராஜா கிட்ட இருந்தாங்க. அத்தனை பேர் வந்து கப்பம் கட்டிட்டு உட்காந்துக்கிட்டு இருந்தனால தானே இப்போ இங்கிலாந்து ராஜா வந்து இங்கிலாந்து சக்கரவர்த்தி நான் மாறினாரு. ஐம்பத்தாறு ரஜபுத்திர ராஜாக்கள் வந்து அடிமை ஓலை எழுதி கொடுத்தான். எதிர்த்து போராடினது வேலு நாச்சியாரும் ஹைதர் அலியும் தானே, மருது பாண்டியர், பூலித்தேவன், இவங்க தானே போராட்டம்.
கண்டிப்பா. அப்ப thiruparankundram மலை இந்து மலை, புனித மலை. இவங்க அசைவம் சாப்பிட்டதுனால கெட்டு போச்சு. இனிமேல் சிக்கந்தர் மலைன்னு அழைக்க முயற்சி பண்றாங்க, பச்சை பெயிண்ட் அடிக்கிறாங்க, விடமாட்டோம், இது மீட்போம், இந்துக்களுக்கு ஆபத்துங்கிறாங்க. ஆனா எந்த இந்துக்களும் அதை ஆபத்தா பார்க்கலைங்கிறதா இத்தனை வருஷமா இருக்கு. ஏன்னா கிட்டத்தட்ட அறுநூறு எழுநூறு அந்த சிக்கந்தர் ஷா மன்னர்னா அந்த சுந்தரபாண்டியன் வீரபாண்டியனுக்கு அப்புறம் வந்த முகலாயர்கள்னா பதினாலாம் நூற்றாண்டுன்னு வச்சுக்கலாம். அப்ப கிட்டத்தட்ட அறுநூறு வருஷத்துக்கு மேல இருக்கு.
அவ இருந்துகிட்டு இருக்குது, அது பாட்டுக்கு இருந்துகிட்டு இருக்குது. போன வருஷம் தைப்பூசம் அங்க கொண்டாடினாங்க, ஒண்ணுமே இல்லையே.
ஆமா, அதனால எந்த முருக பக்தர் மனமும் புண்படலை.
இருபத்தி ஆறாம் வருஷம் வர்ற வரலும் இதெல்லாம் எதிர்பார்க்கலாம், பல கலவரங்களை எதிர்பார்க்கலாம். அதாவது அதுக்குள்ளார வந்து தன்னுடைய கட்சி ஸ்ட்ராங் ஆயிடுச்சுன்னு காட்டி எலெக்ஷன் கமிஷன் வச்சு ஜெயிச்சாக்கா இந்த போராட்டங்கள்னால வந்து மக்கள் மத்தியில வந்து இந்துக்கள் இந்துக்கள் மீது இருந்த ஒரு இது திமுக வந்து இந்து விரோதிங்கிறது நிரூபிக்கப்பட்டதால் திமுக தோற்றதுன்னு சொல்றதுக்கான காரணங்களை இப்போ வந்து தயார் பண்ணிட்டு இருக்காங்க.
தயார் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அவ்வளவுதான்.
கண்டிப்பா thiruparankundram, முருகன் மலை, சிக்கந்தர் ஷா அந்த பள்ளிவாசல், தர்கா, மதுரை ஒரு மத நல்லிணக்க பூமி, சைவ வைணவம் கலந்தது, இஸ்லாமியர் இந்து ஒற்றுமை, மனித மதுரையினுடைய விழாக்கள், இது எல்லாத்தையும் பார்க்கும்போது எங்கடா இந்து எங்கடா முஸ்லீம் எல்லாரும் அங்க ஒன்னா மாமா மச்சனா தானே வாழ்ந்துகிட்டு இருக்கான். அது அறுநூறு வருஷமா வாழ்ந்துகிட்டு இருக்கிறான், நீ என்ன செய்ய முடியும் அப்படிங்கிற பல்வேறு விஷயங்களை மக்களுக்கு விரிவாகவே எடுத்து வச்சீங்க. மிக்க நன்றி.